அனைவருக்கும் வணக்கம். இது நமது psiyersamayal YouTube channel. அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் தக்காளி சட்னி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவோம். ஆனால் தக்காளி சட்னி சில பேருக்கு வந்து டேஸ்ட்டாக வந்துடும், இன்னும் சில பேருக்கு சரியாக இருக்காது, டேஸ்ட்டாக வராது. எல்லாரும் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டலில் பண்ணுற மாதிரி தக்காளி சட்னி, அந்த கார சட்னி வரணுமே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஹோட்டலில் பண்ணுற மாதிரி தக்காளி சட்னி டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4லேருந்து 5 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் எடுத்து தனித்தனியாக ரெண்டுத்தையும் நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு இதில் பிளேட்டில் வந்து ஒரு 4 மிளகா வத்தல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு முதல்ல இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூண்டு சேர்க்குறவங்களுக்கு பூண்டை ஒரு 4லேருந்து 5 பூண்டு விழுதுகளை நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு சேர்க்காதவங்களுக்கு அது தேவையில்லை. இப்போது ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டு கொஞ்சம் காஞ்ச பிறகு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. கொஞ்சம் சிவந்த பிறகு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை மொறு மொறுன்னு வந்த பிறகு இஞ்சி, அப்புறம் அந்த மிளகாய் வத்தல் ரெண்டுத்தையும் போட்டு லைட்டாக கொஞ்சம் வதக்குங்க. ஓரளவுக்கு வதங்கின பிறகு நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு அதில் நல்லா வதக்குங்க. வதக்கின உடனே அது நல்லா வதங்கின உடனே அடுத்ததாக தக்காளி எடுத்து அதில் ஆட் பண்ணுங்கள். தக்காளியை போட்டு நல்லா கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுட்டு அதை நல்லா வதக்குங்க. தக்காளி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வதங்காது. அதனால் வேணால் கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுக்கலாம். அதில் சீக்கிரம் வந்து வதங்கிடும். நல்லா வதங்கின பிறகு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளை போடுங்க. அது பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதை நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் நல்லா ஆறின பிறகு அதை ஒரு மிக்சியில் போட்டு ஒன்றுக்கு பாதியாக அரைங்க. அதாவது ரொம்ப குழகுன்னு அரைச்சிடக்கூடாது. அப்படி அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது ஹோட்டல் சட்னி மாதிரி வராது. ஒன்றுக்கு பாதியாக அரைங்க. கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், அரைஞ்ச மாதிரி இருக்கணும், அரையாத மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு காமெடியில் சொல்லுவார், ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். அது மாதிரி நல்லா அரைஞ்ச மாதிரி இருக்கணும், ஓரளவுக்கு அப்படியே இருக்கணும். அதை வந்து நீங்கள் தோசைக்கோ இட்லிக்கோ எதுக்குனாலும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு இது. டைம் ரொம்ப ஆகாது. தக்காளி சட்னி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஐட்டம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.